வலைதளங்களில் அக்கறையா அலப்பறையா பண்ணிட்டு இருக்கக்கூடிய கூல் சுரேஷ் அவர்களை பேச அழைக்கிறோம். ஒரு சில வார்த்தைகள் பேச அன்புடன் அழைக்கிறோம்.
பார்த்தீங்களா, உங்களுக்கு மட்டும் ஒரு சில வார்த்தையா?
எப்பவுமே மேடம் என் மேலே பாசம்.
இங்கே தானே பேசணும், எங்கே போறீங்க?
என்னை நம்பி நூற்றம்பது பேர் இருக்காங்க. நீங்கள்
என்ன பண்ண போறாரு?
அவசியம்.
ஆக்சுவலாக வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றி. பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குகிற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. அதனால் தயவு செஞ்சு ஒரு தடவை கைத்தட்டிருங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் கண்டிப்பாக இந்த மஞ்சள் வீரன் டீமுக்கு தான் போய் சேரும். படத்தின் கதாநாயகன் TTF Vasan அவர்களுக்கு ஒரு பரிசு தரணும் அப்படின்னு சொல்லி நான் ஆக்சுவலாக நான் அன்றைக்கி தான் போய் பைக்கு போய் புக் பண்ண போனேன். அப்போ சொல்லிட்டாங்க இன்றைக்கி பக்ரீத்துக்கு லீவுங்க அப்படின்ட்டாங்க. அதனால் என்னால் முடிஞ்ச அந்த ஒன்றரை லட்சத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் மட்டும்தான் வண்டி வா வண்டிக்கு வாங்கிட்டு வந்தேன். T T F Vasan please come to the stage. இப்போது என்னால் முடிஞ்சது நான் தம்பிக்கு வந்து பைக் வாங்கி கொடுத்தேன். நான் அதே மாதிரி தம்பி வந்து என் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பைக் இல்லாமல் கஷ்டப்படுறது தம்பிக்கு தெரியும். அநேகமாக ரெண்டு நாளில் எனக்கு ஒரு பைக்கை புக் பண்ணி தருவீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து பத்திரிக்கை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் நீங்களே தான் சாட்சி, சரிங்களா? என்னென்ன அண்ணா ஒரு ஒரு விஷயண்ணா, நான் உங்கள் கால் தூசிக்கு வர மாட்டேண்ணே, ஏதோ பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறேண்ணே. ஆ நடுவில் நடுவில் நீங்கள் கமெண்ட்டை போடவும் இது பாருங்க, எழுதி வச்சதெல்லாம் மறந்து போச்சு. சரி, கொஞ்சம் சீரியஸாகவே வந்துடும். இது என்னம்மா இவ்வளோ தூரம் இப்படி வச்சுக்கலாமா?
TTF Vasan உங்களுக்கு TTF Vasan உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், நான் பல நடிகர்கள் கூட பழகினேன். அவர் ஆனால் சில பேர் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு நடிகருமே தன்னுடைய ரசிகர்களின் பெயரை கையிலேயோ இல்லை விரலில் கூட அவங்க வந்து பச்சை குத்தியோ இல்லை எதுவும் நான் பண்ணி பார்த்ததில்லை. அவங்க இறந்துட்டாக்க இல்லை அவங்க கல்யாணம் அந்த மாதிரி விஷயம்னாக்கா அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போவாங்க. ஆனால் முதல் முறையாக தன்னுடைய ரசிகர்களை நீ வந்து உடம்புல பச்சை குத்தி வச்சிருக்கையா, உண்மையிலே சொல்றேன், இதுதான் ரசிகர்களை மதிக்கக்கூடியதா இதுதான். பொதுவாகவே சொல்லுவாங்க, என்னை வந்து முதுகுல குத்திட்டான் முதுகுல குத்திட்டான்னு, துரோகிய முதுகுல குத்திட்டான் அப்படின்னு நம்ம கூட சொல்லுவான். உண்மையில சொல்றேன் TTF Vasan, நீ வந்து பெருமைப்பட வேண்டியவன்பா. உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தப்பு உண்மையிலே சொல்றேன், இந்த மாதிரியா அவங்களோட பேரை அவங்க நம்ம உடம்புல குத்தி நம்ம ஏன் உடம்ப புண்ணாக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. குறைஞ்சபட்சம் நாற்பதுலேருந்து ஐம்பது ஐம்பது லட்சம் பேர் ஃபோட்டோவோட முதுகுல பச்சை குத்திருக்கீங்கப்பா, அதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது எதுக்காக சொல்றேன்னாக்கா, சும்மா ஏதோ கைத்தட்டல் வரணும் அப்படின்னு சொல்ல வரல. ஒரு ஏழை பையன் அடிமட்டத்திலிருந்து வரவன் இன்னைக்கு ஹீரோவா உங்க முன்னாடி வந்து நிக்கிறானாக்கா கண்டிப்பாக நான் மட்டும் இல்ல, தமிழகம் மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து ரசிகர்களுமே உனக்கு சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்பாங்க TTF Vasan. இதற்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. தெரிஞ்சிருந்தா ஒரு பத்து பேர் கைத்தட்ட கூட்டின்னு வந்திருப்பான். டைரக்டர் அப்பவே சொன்னாரு, சார் இது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பிளேட்டு, யாரையும் கூட்டிட்டு வந்துடாதீங்க அப்படின்னாரு. என்னண்ணா அப்படி அண்ணா எழுதி வச்சது மறந்து போயிருண்ணா. பிஆர்ஓ சொல்ல, பிஆர்ஓ புவன் சாருக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எல்லாரும் பேர் சொல்லும்போது மறந்துட்டேன். ஏன்னா ஒரு ஒரு படமும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிறது அது வந்து பிஆர்ஓட வேலை தான் அது. நன்றி மனோய் புவன் சார். அதே மாதிரி இன்னொன்று எழுதி வச்சேன், ரெண்டுமே படிச்சிட்டேன். இயக்குனர் இயக்குனர் இல்லைண்ணா நிறையா பேசணும்னு வந்தேண்ணா. அதே மாதிரி இயக்குனர் திரு செல்லம் அவர்கள், நான் ஏற்கனவே அவரோட படங்களில் நடிச்சிருக்கேன். உண்மையிலேயே அது நிறையா பேருக்கு தெரியுமான்னு தெரியல, தேசிய விருதுக்கு போட்டியிட்ட திரைப்படம் அந்த படம். இன்னைக்கு நீங்கள் கூகுள் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா கூட தெரியும். காரணம் அப்படி ஒரு தரமான படம். இன்னைக்கு வந்து நம்ம ரசிகர்கள் கைத்தட்டணும், நமக்கு பேனர் வைக்கணும், கட் அவுட் வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் இன்னைக்கு சமுதாயத்துக்கு ஒரு சிறந்த படம், நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து அதை வந்து தேசிய விருதுக்கு போட்டியிட வச்சாரு. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் செல்லம் சார். இப்போ இனிமே இந்த படமும் சரி, கண்டிப்பாக தேசிய விருதுக்கு போட்டியிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதற்கு என்னால் முடிந்த உதவியாக நான் தலையில தூக்கி வச்சுட்டு அந்த போட்டியிடுற இடம் எங்கேன்னு சொல்லுங்க, நான் அங்கே போய் கூட வெந்து தணிந்தது காடு, மஞ்சள் வீரனுக்கு வணக்கத்தை போடு அப்படின்னு எப்படியாச்சும் அவங்க கையில காலில் விழுந்து கண்டிப்பாக இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கி தர செய்வேன். அதே மாதிரி TTF Vasan, உங்களுக்கு நான் வந்து பைக்கு கொடுத்துருக்கேன். அந்த பைக்கில் வந்து நீங்கள் வேகமாக போகாதீங்க, விவேகமாக போங்க. கை தட்ட மாட்டீங்களா? தெரிஞ்சிருந்தா பத்து பேரை கூட்டின்னு வந்திருப்பேன். இப்படி இப்படி இருந்தால் எப்படிப்பா நான் பாயிண்டாக பேசுறது? இருந்தாலும் பரவாயில்ல. நான் சாமி கும்பிடும் போது கூட பார்த்துருப்பீங்க, சாமி இந்த பக்கம் இருக்கு, ஆனால் நான் இந்த பக்கம் பார்த்து கும்பிடல. சாமி நான் இந்த பக்கம் பார்த்து தான் கும்பிட்டேன். உண்மையை தட்டு, உண்மையிலே சொல்றேன், இது நான் சும்மா இதுக்காக சொல்ல. இப்போ நான் ரெண்டு வருஷமாக ஓரளவுக்கு இந்த மக்கள் மத்தியில் இன்னமும் கூல் சுரேஷ் உயிரோட தான்டா இருக்கான் அப்படின்னு நீங்க வந்து தெரிவிச்சுட்டு வரீங்க. அதற்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே சொல்றேன், நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவ்வளோதான் போல, இனி எந்த நடிகர்களும் இது எந்த இயக்குநர்களும் நடிகர்களும் தயாரிப்பாளர்களும் இனி வாய்ப்பு நமக்கு வந்து தரமாட்டாங்க போல அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நானும் ஒரு கற்பனையில தான் போயிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு தெய்வமாக இருந்த நீங்கள் பைல்வான் ரங்கநாதன் சார் மாதிரி ஆளுங்கெல்லாம் எனக்கு வந்து எனக்கு வந்து ஊக்கத்தை ஊக்கமாக இருந்து ஏதோ ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து ஸ்டேஜ் முன்னாடி நிற்கிற அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்கீங்க. அதற்கு வந்து என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வேற யார், கொளஞ்சி சார், கேமராமேன் சார், போன படத்துலேயே நம்மள்கிட்ட ஒர்க் பண்ணவர் தான். நல்ல டைரக்டருக்கும் கேமராமேனுக்கும் நல்ல ஒரு கம்யூனிகேஷன் உள்ளாள். அந்த ஒரு கம்யூனிகேஷன் இருக்கிறதால தான் இன்னைக்கு வந்து இரண்டாவது படத்துலேயும் இன்னைக்கு வந்து இந்த கேமராமேனை ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸ்ரீதர் மாஸ்டர், அதாவது நீங்கள் வந்து விஜய் சார் அஜித் சார் படத்துக்கும் அவர் கொரியோகிராஃப் பண்ணுவார், நம்மளை மாதிரி வளர்ந்து வர கலைஞர்களுக்கும் அவர் கொரியோகிராஃப் பண்ணுவார். ஆனால் அதில் எந்த மாற்று கருத்துமே சின்ன அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவார், இவங்களுக்கு ஏற்ற அப்படிலாம் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, அட்ரா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா அப்படின்னு யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க ஒரு கதாநாயகன், அவங்களையே நம்ம வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கொரியோகிராஃப் பண்ணக்கூடிய மாஸ்டர் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் தயாரிப்பாளர் டாக்டர் கவிதா கவிதா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு தரமான படத்தை வந்து கொடுக்கறதுக்காக இன்னைக்கு செந்தில் சார் மூலமாக இன்னைக்கு வந்து ஒரு தரமான படத்தை தயாரித்து இன்னைக்கு வெளியிடுறதுக்காக வந்திருக்கீங்க சார். உங்களுக்கும் என் மனம், உங்கள் பேர் சார் ஜனா அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளோதான், போதும்ல? சாமியார் யார் சார்? வாங்க வாங்க சார். இல்லை, நான் நினச்சேன் நம்மளை மாதிரி ஒரு கெட்டப்பில் வந்திருக்காரு, நமக்கு போட்டியாக வந்துட்டார் போல அப்படின்னு நினச்சேன். நன்றி, நன்றிகள் சாமி. Okay, thank you.